அருமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியான வேலை தான். வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மாங்காய் வாங்கிட்டு வந்து வத்தலுக்கு அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து அந்த வெட்டி கிடக்கு வெயிலில் இப்போ மாங்காய் அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காய் அங்கே பாருங்க, நல்லா குண்டு குண்டாக அந்த குண்டு கத்திரிக்காய் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு கத்திரிக்காய் வரும்.
ம், ஆமாம்,
வெட்டியாச்சு, தோ காஞ்சிட்டு இருக்கு.
படுவா போட்டு காஞ்சிக்கிட்டு இருக்கு. மாங்காய் அரிஞ்சிட்டு பண்ணி என்னம்மா பண்ண?
மாங்காய் வந்து சாம்பார் வச்சாச்சு.
சரி,
அப்புறம் வந்து மாங்காய் மிட்டாய் போடுறதுக்கு 2 மாங்காய் அரிஞ்சு மிட்டாய் போட்டாச்சு.
போட்டாச்சா?
ஆமாம், 2 மாங்காய் வெட்டி போட்டு தொக்கு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும்.
செஞ்சிடலாம், சூப்பராக இருக்கும். மாங்காய் தொக்கு அருமையாக இருக்கும்,
ஆமாம், சாதத்துக்கு தொட்டுக்க, சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு அருமையாக இனிப்பு காரம் எல்லாம் சேர்ந்த ஒரு மாங்காய் தொக்கு செஞ்சிடலாம்.
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். வாங்க,
இன்றைக்கி மாங்காய் தொக்கு எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்துருவோம் வாங்க எல்லோரும்.
இப்போ மாங்காய் தொக்குக்கு ஒரு மாங்காய் தான் எடுத்துக்கிட்டேன் நான். ஒரு மாங்காயில் சீவி எடுத்தது இவ்வளவு இருக்குது. மாங்காயை தோல் சீவிட்டு இது மாதிரி காய் சீவுற கட்டையில் பெரிய பல்லாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த பல்லில் நான் சீவி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி குட்டியோண்டு மண் சட்டி இருக்குது, இதில் தான் நான் இப்போ அதை மாற்றிக்க போகிறேன். இது சின்ன சட்டியாக இருக்கும், இது ஃபுல்லாக ஆயிடுச்சு, அதிலே வச்சுக்கலாம். நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம் இல்லை, எப்போயுமே எண்ணெய் ஊற்றி தாளித்து அது மாதிரி தான் நம்ம ஊறுகாய் தொக்கு செய்வோம். இன்றைக்கி எண்ணெய் ஊற்றலை, தாளிக்கலை, நம்ம வெயிலே தான் வச்சு எடுக்க போகிறோம். நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். இதால் ஒரு அரை பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன் நாட்டு சர்க்கரை. உப்பு இந்த மாங்காய்க்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம், போதும். நாளைக்கு பத்தலைன்னா கூட நாளைக்கு பார்த்துட்டு போட்டுக்கலாம், ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். இதில் மாற்றிட்டேன், கலர்றது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்க போகுது. இப்போ இதில் புளிப்பு, இனிப்பு, உப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து இந்த தொக்கு மாங்காய் தொக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இது ஈவினிங் டைமில் செய்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் நம்ம ஒரு நைட்டு ஊறினா போதும், மறுநாள் வெயிலில் எடுத்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் படக்கூடாது. தண்ணி படாமல் நம்ம துருவி கரண்டியாலேயே எடுத்து தான் இதில் மாற்றி வச்சுருக்கோம். தண்ணி படாமல் கைப்படாமல் இந்த மாதிரி மாற்றி எடுத்துட்டு பாருங்கள், இப்போயே சாப்பிட்லாம் போல இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அவ்வளவுதான். நம்ம சர்க்கரை போட்டிருக்கோமா, அதனால் தண்ணி விடும். அவ்வளோதான். இப்படியே வச்சு ஓவர் நைட் அப்படியே ஊறட்டும். நாளைக்கு எடுத்து வெயிலில் வச்சிடலாம். இப்போ நைட்டு எல்லாம் கிளறி வச்சோமா, இப்போ காலையில் எடுத்து இங்கே பாருங்கள் இப்படி இருக்குதா, எடுத்து நம்ம வெயிலில் வச்சிடலாம். இடையில ஒரு வாட்டி ஒண்டி கரண்டியால் ஒரு கிளறு கிளறி விட்டு வெயிலில் தான் இப்போ வைக்க போகிறேன். இந்த வெங்காய வடகம்லாம் காஞ்சிக்கிட்டு இருக்கு, அது பக்கத்துலேயே அதையும் வச்சுருவோம். இடையில ஒரு வாட்டி மட்டும் கிளறி விட்டுக்கலாம். மாங்காய் தொக்கு காய வச்சுருந்தோமா, அப்போ எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மேலே நல்லா காஞ்சிருக்கு, உள்ளார ஈரப்பதம் இருக்குது. நாளைக்கும் ஒரு நாள் காய வச்சிடலாம். நாளைக்கும் காய வச்சாதான் தெரியும் எந்த பக்குவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு காய வச்சுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. மாங்காய் தொக்கு ரெடி பண்ணோம் இல்லையா, இங்கே பாருங்க மாங்காய் தொக்கு 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்தேன். அவ்வளோ அருமையாக இருக்குங்க தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. இதில் நீங்கள் தாளிப்பு வேணுமாலும் கொடுத்து வச்சுக்கலாம். நான் தாளிக்கலாம் இல்லை, எண்ணெயெல்லாம் ஊற்றி கடுகுலாம் போட்டு தாளிக்கலாம் இல்லை, அப்படியே தான் நான் எடுத்து வேறு பாட்டிலில் போட்டு நான் மூடி வச்சுப்பேன். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். குழம்பு சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லா சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். எப்படிமா இருக்குது?
சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான வேலை தான். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை.
நீங்களும் பிள்ளைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது பாருங்கள், இந்த வீடு எப்படி இருக்குன்னு அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு.
நல்லா புளிப்பு, இனிப்பு, உரப்பு
ரொம்ப அருமை.
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமாம்மா?
சொல்லிடுவோம்மா.
சுப்பிரமணி குணவதி அப்படிங்கிற உங்கள் பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் குழந்த பாக்கியம் கிடைக்கணும். நானும் 1000 கோடி தெய்வங்களையும் வேண்டிக்கிறேன். ரொம்ப பேர் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க உங்களுக்கு சட்னா குழந்த பாக்கியம் கிடைக்கணும்னு நான் மனமாற வாழ்த்துறேன்.
அண்ணாமலை மரக்கடைன்னு வச்சுருக்காங்களாம். அவங்களுக்கு ரொம்ப டல்லாக போகுதாம் அவங்க பிஸ்னஸ்ஸு. அதனால அவங்களுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க அமோகமாக இருக்கணும், நல்லா வியாபாரம் ஓடணும், நல்லா இருக்கணும். நான் 1000 கோடி தெய்வங்களும் அவங்களுக்கு பக்கத்துணை இருந்து அவங்க தொழிலில் முன்னேற்றம் வந்து சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஸ்ரீராம் நடராஜ் அப்படிங்கிறவங்க பொண்ணு பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்து சொல்ல சொல்லியிருக்காங்க. அப்படியே அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க சீரும் சிறப்புமா நல்லா 100 ஆண்டு வாழ்ந்துக்கிட்டு புள்ள குட்டிகளோடு வாழ்ந்துக்கிட்டு அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்கள், சோறு தின்னுக்கிட்டு இருக்கோம், சுடுசோறு தான். இந்த தொக்கை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.